இப்பதிவில் பகவத்கீதை கதைகளின் வரிசையில் தர்மத்தின் பாதை எவ்வாறு ஒரு உண்மையான வாழ்க்கை யாத்திரை என்றாகிறது என்று அறிந்து கொள்வோம். மதுராபுரத்தில் விநாயகபுரி என்ற கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் தர்மநாதன் என்ற ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் நேர்மையானவனும் உழைப்பாளியுமாக இருந்தான். ஆனால் அவன் வாழ்ந்த இடத்தில் பல அநீதி சம்பவங்கள் நடைபெற்று வந்தன. கொடுமையான அரசியல், ஏழைகளைப் பாழ்படுத்தும் பணக்காரர்கள், மோசடி செய்யும் வணிகர்கள் இவை அனைத்தும் அவனை வருத்தமடையச் செய்தன. தர்மநாதன் யோசித்தான், நான் தர்மத்தின் பாதையில் நடக்க விரும்புகிறேன். ஆனால் இந்த அதர்ம உலகத்தில் எப்படி தர்மத்துடன் வாழ முடியும்? ஒருநாள் அவன் பயணித்தபோது ஒரு முதியவர் பசியில் தவித்துக் கொண்டிருந்தார். பலர் அவரைக் கண்டும் காணாதது போல நடந்து கொண்டனர். தர்மநாதன் அவருக்கு உணவு வாங்கிக் கொடுத்தான். அதே நேரத்தில் சிலர் சிரித்தார்கள், நீயும் தர்மம் பேசுகிறாயா? இந்த உலகத்தில் தர்மம் இல்லை, நீ மட்டும் தர்மப்படி நடந்தால் என்ன பயன் என்று கேள்வி எழுப்பினர். அதற்கு தர்மநாதன் சிரித்து, ஒருவராவது தொடங்க வேண்டும். தர்மத்தைக் காப்பதற்காக பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொன்னதை நாம் ஏன் மறக்க வேண்டும்? நாம் நம் தர்மத்தை வாழ நேர்த்தியாக முடிந்தவரை செய்ய வேண்டும். அதனால் நான் பிறரைக் காக்க வேண்டுமென்ற எண்ணம் கொண்டேன் என்று பதிலளித்தான். காலம் கடந்தபோது தர்மநாதனின் செய்கை கிராமத்திலேயே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. பலரும் அவனைப் பார்த்து தர்மத்திற்கே முக்கியத்துவம் கொடுக்கத் தொடங்கினர். கிராமத்திலிருந்த அநீதி குறைந்தது. ஒரு நாள் அவனைப் பார்த்து கிராமத்து முதியவர் ஒருவர் சொன்னார், மகனே, நீ தர்மத்தின் உண்மையான தீபமாக மாறிவிட்டாய். நீ மட்டும் மாற்றம் செய்யும் சக்தி கொண்டவன் என்று நினைக்காதே. உண்மையான தர்மவழி பயணிகள் கடைசியில் உலகத்தையே மாற்றிவிடுவார்கள். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொன்னது போல தர்மத்தைக் காப்பவர்களை அவர் நிச்சயம் காப்பாற்றுவார். தர்மநாதன் மகிழ்ச்சியுடன் தன் வழியில் தொடர்ந்தான். தர்மம் என்பது ஒருவரின் வாழ்க்கை முறையாக இருக்க வேண்டும். நாம் தர்மப்படி வாழ்ந்தால் அது பிறருக்கும் ஒரு ஒளியாக இருக்கும். அதர்மத்தை அழிக்கத் தேவைகள் சில நேரம் வரலாம். ஆனால் நாம் சுயநலமில்லாமல் செயல்பட்டால் பகவான் நம்மை காக்கவே செய்வார். இன்று நாமும் தர்மத்தின் தீபமாக மாறுவோம். யத்யதாசரதி சிரேஷ்டசததே வேதரோ ஜனவரி சையத் பிரமாணம் குருதே லோகசததனுவர்ததே. இதற்கான அர்த்தம் என்னவெனில், யாதொரு செயலை உயர்ந்த மனிதன் மேற்கொள்கிறானோ அதை மற்றவர்கள் பின்பற்றுவார்கள். அவர் எதை ஆதாரமாக ஏற்பாரோ அது உலகத்தின் நெறியாகிவிடும். உண்மையான தர்மவாசிகள் தங்களை ஒளியாக மாற்றி தர்மத்திற்காக வாழும்போது மற்றவர்களும் அவர்களை பின்பற்றுவார்கள். அதனால் மகனே, நீ தர்மத்தின் தீபமாக மாறி உன் செயலால் உலகத்திற்கு வழிகாட்டுவாய்.